வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. லஞ்சம் கொடுத்து மாட்டிக்கிட்டாரா சூரி? ஐயோ, இப்போதான் மேலே வந்துகிட்டு இருக்காரு கொஞ்சம் கொஞ்சமாக. கிட்டத்தட்ட விஜய் சேதுபதிக்கும் சிவகார்த்திகேயுமே டஃப் கொடுக்குற சமயத்தில் லஞ்சம் கொடுத்து மாட்டிக்கிட்டா சூரி. 1.5 கிலோ மட்டனு, 1.5 கிலோ சிக்கனு இதை கொடுத்து எஸ்கேப் ஆனாரா? நல்லா வந்துகிட்டு இருக்கிற சமயத்தில் எதுக்குப்பா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு தாக்குறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி என்ன லஞ்சம் கொடுத்து மாட்டிங்க பாருங்க சூரிய நிலைமையை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இனிமே தான் நீங்கள் அது முழுமையாக பார்க்கும் பொழுது தான் அதனுடைய சுவாரஸ்யம் தெரியும். மேலும் சூரியோட 2 படங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி விழா கொண்டாட்டத்தில் இருக்கும் சமயத்தில் இன்னொரு பக்கம் விஜய் சேதுபதி அவர்களுடைய Maharaja, இது எல்லாம் வந்து கொண்டிருக்கும் வசூல் மன்னர்களாக திகழ்ந்திருக்கும் சூரி மற்றும் விஜய் சேதுபதி சிவகார்த்திகேய ஓரங்கட்டி இருக்கும் இந்த சமயத்தில் லஞ்சம் கொடுத்து மாட்டிக்கிட்டாரா சூரி? இதை அவர் வாயிலேயே சொல்லி மாட்டிக்கிட்டாரா? வாங்க வந்து பாருங்க என்னதான். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்பு நம்ம சேனல் arise roby subscribe பண்ணிடுங்க. அப்படி என்ன சூரி லஞ்சம் கொடுத்து மாட்டிக்கிட்டாருன்னு கேட்குறீங்களா? 1.5 கிலோ மட்டன் 1.5 கிலோ சிக்கனை கொடுத்து மனுஷன் அங்கேருந்து எஸ்கேப் ஆனது தாங்க மிச்சம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக 2 படம் ஓடனோடனே பல இடங்களில் சூரியை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் சீஃப் கெஸ்ட்டாக போன சூரிய அவர்கள் அங்கே தாங்க லஞ்சம் கொடுத்து மாட்டினார். அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். 1.5 கிலோ சிக்கனு 1.5 கிலோ மட்டனை கொடுத்து ஆளு எஸ்கேப்பு. அப்படி என்னையா எஸ்கேப்பு, அதை சொல்லியா முத அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, இது ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வரக்கூடியவர்கள் யாருன்னா சூரி மற்றும் அடுத்து பேசும் பொருளாக இருக்கக்கூடியவர்கள் விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன். இவங்க எல்லாம் முன்னாடியே வந்தாச்சு. இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடியதில் பார்த்தீங்கன்னா கவின்னு சொல்கிறாங்க. ஆனால் சூரி அவர்களுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா வேற லெவல். மற்றவர்களை விட சூரி அவர்களுடைய படங்கள் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக ஆகிறது. அது இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கூட பேசும் பொருளாக இருக்குது. அதுக்கு காரணம் சூரியன் நடிப்பு, எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய டைரக்டர். இவர் தேர்ந்தெடுக்கிறாரோ இல்லையா, டைரக்டர்களுக்கு இவர் தான் நல்ல சாய்ஸ் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இவருடைய நடிப்பும் இவருடைய முகமும் இது எல்லாமே அமையிற மாதிரி இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா காமெடிக்குன்னு இருப்பாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக இருப்பாங்க. ஆனால் ஹீரோவாக ஆகணும்னு இருந்த பல காமெடியன்கள் தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்துருக்குறோம். அது விவேக்லேருந்து சந்தானத்துலேருந்து பல பேர். ஆனால் சூரிய பார்த்தீங்கன்னா, தம்பி நீ காமெடிக்கு சரிப்பட்டு வர மாட்டே, நீ ஹீரோவாக நடிப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ லஞ்சம் கொடுத்து மாட்டிக்கிட்டாருன்னு சொல்கிறீங்களா, அதை சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? அதுக்கு அதாவது இவர் தொடர்ந்து பல வெற்றி படங்கள், அதாவது பல வெற்றி படங்கள் என்ன, 2 படங்கள் பிளாக் பஸ்டருங்க. 15 நாளில் 50 கோடின்னும் போது தான் பெரிய இதாகிடுச்சு. இது வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி இருக்குது சிவகார்த்திகேயனுக்கு. இப்படி மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கும் சமயத்தில் சூரிக்கு வந்ததடா ஒரு ட்விஸ்ட், லஞ்சம் கொடுத்து மாட்டிக்கிட்டாரா? ஆமாங்க, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரிக்கு இவர் சென்றிருக்கிறார். அப்பொழுது தங்க வெளியே வந்திருக்குது லஞ்சம் கொடுத்து மாட்டின நம்ம சூரி. ஆமாங்க, என்னையா நடந்துச்சு சொல்லியா? நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இவர் கூப்பிட்டாங்க. அப்போ இவர் போய் பேசினார், ஐயா நான் வந்து 6வது படிக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் நான் படிப்பாளியெல்லாம் கிடையாதுங்க, என்ன பாஸ் ஆக்குனது இந்த 1.5 கிலோ சிக்கனும் 1.5 கிலோ மட்டனும் தாங்க, என்னய்யா இதுதானா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுதாங்க இன்றைக்கி மிகப்பெரிய பேசும் பொருளாக இருக்குது. நான் ஒழுங்காக படிக்கலை, ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து கடைசியில் எப்படி வந்து என்னை வந்து இது பண்ணார் அப்படின்னா, மதுரைக்கு போக வேண்டியிருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு படிக்க மதுரைக்கு போக வேண்டியிருந்த சமயத்தில் படிப்பு முடிக்கும்போது எங்கள் அப்பா பள்ளிக்கு வந்தார். அந்த சமயத்தில் தான் good morning teacher, my name Muthusamy, my father name Ramasamy, my son's name Ram and Lakshmanan are twins அப்படின்னாராம் இங்கிலீஷ்லேயே. ராம் கலெக்டர், லட்சுமணன் இன்ஜினியர், எப்படியாவது நீங்கள் தான் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக வச்சுக்கோங்க, அதுக்காக வச்சுக்கோங்க. என்னது 1.5 கிலோ சிக்கனு 1.5 கிலோ மட்டன். இவங்க ரெண்டு பேரும் படித்து பாஸ் ஆகலையா, 1.5 கிலோ சிக்கனும் 1.5 கிலோ மட்டனும் கொடுத்தே பாஸ் ஆகியிருக்காங்க. அதில் நடந்தது என்னன்னா, இதே லஞ்சத்தை கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த டீச்சர்கிட்ட போய் கொடுக்க போயிருக்காங்க. அந்த டீச்சர் முறைச்சி இவங்க ரெண்டு பேரையுமே அடி வெளு வெளுன்னு வெளுத்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ட்வின்ஸுன்னாங்கள போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி அவன் கிரவுண்டில் ஓட விட்டுருக்குறாங்க. கடைசியில் தான் தெரிய வந்தது அந்த டீச்சரு சைவமா. ஸோ நான்வெஜ் அதுவும் மட்டனு சிக்கனு ரெண்டுமே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு வெஜ்ஜு சாப்பிடக்கூடிய ஒரு டீச்சர்கிட்ட கொடுத்தா என்னத்தான் ஐயா பண்ணுவாங்க. அதாங்க சூரி லஞ்சம் கொடுக்க போய் இந்த மாதிரி. சரி, சைவ டீச்சருக்கு ஏதோ ஒன்று இப்படி ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டாரு, நீங்கள் கூட ஏதோ நினச்சிருக்கலாம். ஆனால் இதெல்லாம் காமெடியாக அந்த கல்லூரியில் நம்ம சூரி அவர்கள் அழகாக பேசி அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை கவர்ந்துள்ளார். இது மூலமாக ஒரே ஒரு விஷயம், அது ஒரு காமெடிக்காக சொல்லியிருக்கலாம். ஆனால் படிப்பு என்பது ரொம்ப முக்கியமானது. நல்லா படிங்க, நல்லா படித்தாதான் மேலே வர முடியும். இதை தான் நான் என் குழந்தைங்களுக்கு சொல்வேன் அப்படியும். ஆமாங்க, வசூல் மன்னர்களாக இப்போ இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூரி அண்ட் நம்ம விஜய் சேதுபதி. வசூல் மன்னர்கள் இருவரும் சேர்ந்து சிவகார்த்தியை காலி செஞ்சது தான் மிச்சம். இனிமேல் சிவகார்த்தி மேலும் வரணும்னா ஒரு நல்ல மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக ஒரு ஹிட்டை கொடுத்தாகணும். ஏன்னா மகாராஜா கிட்டத்தட்ட 5 நாளில் கிட்டத்தட்ட 15 கோடி கிட்டத்தட்ட சாச்சிடுச்சுன்றாங்க. அப்புறம் 15 நாளில் 50 கோடிக்கு போயிடுச்சுன்றாங்க. மிகப்பெரிய அளவில் ஹிட்டு கொடுத்தது இது விஜய் சேதுபதிக்கு இந்த மகாராஜா படம் தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம சூரிய அவர்களுக்கு கண்டினியூஸாக ஹிட்டு நோ ஃப்ளாப்பு. நம்ம சிவகார்த்தி இப்போ மிகப்பெரிய அகல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்காரு. அவர் படம் வெளியே வருமா வராதானே தெரியல. தயாரிப்பாளர்கள் அவரை பார்த்தாலே அலண்டு ஓடுறாங்க. ஏன் இப்படி இருக்கும் பட்சத்தில் சிவகார்த்திகேயனின் அமரன் படம் வெளியே வருமா வராதா அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய டவுட்டாக தான் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி சிவகார்த்திகேயன் எப்படி மேலே வந்து ஒரு வசூல் மன்னர்களாக திகழக்கூடிய நம்ம சூரி, விஜய் சேதுபதி இவர்களை தாண்டி வருவாரா? இன்னமும் பழைய பாட்டு பஞ்ச பாட்டு பாடுவாரா? என்னை எல்லாரும் அடிக்கிறாங்க, என்னை எல்லாரும் திட்டுறாங்க, என் படத்தை ஓட விட மாட்டுறாங்க, என் படங்கள் எதாக இருந்தாலும் சரி ஓடாமல் இருக்கிறதுக்கு அதுக்குன்னு பல பேர் இருக்கிறாங்க இப்படின்னு அழுது கொண்டே இருப்பாரா? அழுவாச்சி அழுவாச்சியான்றது அவர்கிட்ட தான் மிச்சம். இது எல்லாமே ஒன்று ஒன்று சொல்லாங்க. நெப்போட்டிசம் இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலையும் நெப்போட்டிசம் இருக்க தான் செய்யும். பிரச்சனைன்றது எல்லாருக்கும் தான் இருக்குது.
திருமாலின் கால்களிடம் இருந்தார்.
வேலைக்கு போகிற எல்லா இடத்துலையும் நமக்கு இல்லையா பிரச்சனை? பிரச்சனை எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. அதனால் அழுதுட்டு இருக்க முடியுமா?
பைரவரின்
ரைட்டு, அதெல்லாம் தாண்டி தான் வரணும். அதே சமயத்தில் சிவகார்த்திகேயன் ரொம்ப சாதுவான ஆளுன்னு தான் நினச்சிடாதீங்க.
பல்வேறு
இது பயங்கரமான ஆள்.
இருந்தால் மிகவும் இருந்தது.
இமான் விஷயத்தில் விளையாண்ட விளையாட்டு சும்மாவா? தனக்குத்தானே சூனியம் வச்சுக்கிட்டதுன்னு சொல்லுவாங்களே, அது நம்ம சிவகார்த்திக்கு மிக அழகாக பொருந்தும்.
பைரவர் ஒருவர் ராஜா ஆவார்கள்.
இப்படி இருக்கும் பட்சத்தில் இமானுடைய சாபம் தான் இந்த அளவுக்கு அவரை வச்சு செய்தா என்னன்னு தெரியல. அமரன் படம் எல்லாம் முடிந்தும் இன்னும் படம் வெளிவராமல் இருப்பது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையும் எல்லாருக்குமே வந்து ஒரு வியப்பாக தான் இருக்குது.
இருந்தால் ஆடிக்கொண்டே இருந்தார்.
சிவகார்த்திகேயன் மீண்டும் ஒரு மைக் மோகனாக ஆவாரோ? மைக் மோகன் 14 வருடம் கழித்துத்தான் இப்பொழுது வருகிறார். அதே போன்று சிவகார்த்திக்கு மார்க்கெட் என்பது குழந்தைகளுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும், ஆரவாரமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இவர் எப்போ வந்து நம்ம பாதி விஜயாவும் பாதி ரஜினி மாதிரியும் தன்னுடைய படங்களில் பாவித்து கொண்டு, அதாவது பாதி சூப்பர் ஸ்டாரு பாதி நம்ம இளைய தளபதி விஜய், இப்படி என்னைக்கு காமிச்சாரோ அன்னைக்கே அவர் மார்க்கெட்டு டோட்டல் டேமேஜ். ஸோ தான் தன்னாவே இருக்கணும், யூனிக். இப்படி இருந்தால் இந்த திரையுலகத்தில் தப்பிச்சுக்கலாம், சஸ்டைன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மேலும் கடன் கடன் கடன். இவருக்கு வேணால் நீங்கள் பல பேர் முட்டு கொடுக்கலாம். ஆனால் சிவகார்த்தி ஒரு எக்ஸலண்ட் காமெடியன், எக்ஸலண்ட் ஆக்டர். அது நல்ல படங்களை சூஸ் பண்ணணும், நல்ல ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணணும், நல்லா நடிக்கணும். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு நேர்காணலில் நடிக்கிறத விட படத்தில் நல்லபடியாக நடித்தால் சிவகார்த்திக்கு நல்லது. இல்லை என்றால் வசூல் மன்னர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நல்ல தரமான படங்கள், வசூல் ரீதியாகவும் நல்லா போகின்ற படங்களை கொடுக்கிறவர்கள் அப்படியே சப்புன்னு ஒரு சாப்பாடு சம் மாதிரி ஒரு சீல் அடித்து ஒன்று விஜய் சேதுபதி இன்னொன்று சூரி அப்படின்னு அடித்து தள்ளி விட்டுருவாங்க. You are rejected அப்படின்னு சிவகார்த்தியை தள்ளி விட்டுருவாங்க. ஓகே my dear friends, மேலும் நம்ம சூரியோட அச்சீவ்மெண்ட்ஸை அடுத்த காணொலியில் பார்ப்போம். Thank you for watching this video. Stay with us connected by subscribing ariseroby and don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.